Madurai Meenakshi Amman கோயிலில் கோலாகலமாக நடைபெற்ற தெப்பத் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், விவரங்கள்.
வணக்கம். மீனாட்சி அம்மன் கோவில் தெப்ப திருவிழாவானது மிக கோலாகலமாக தொடங்கி நடைபெற்றிருக்கிறது. சுவாமியும் அம்மனும் தெப்பத்தில் வலம் வந்து பின்னர் மைய மண்டபத்தில் எழுந்தருளினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு தற்சமயம் சுவாமி தரிசனம் செய்து வருகிற அந்த காட்சியினை தான் நாம் பார்த்து வருகிறோம். உலக பிரசித்தி பெற்ற madurai Meenakshi Sundareswarar திருக்கோயிலின் தெப்ப திருவிழாவானது கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்துதான் தினமும் காலை மாலை இருவேளைகளிலும் தங்கச்சப்பரம், கன்னம், காமதேனு, சிம்ம வாகனம், குதிரை, ரிஷபம், யாழி பல்லாக்கு உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் சுவாமியும் அம்மனும் எழுந்தருளி சித்திரை வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இதனிடையே நேற்று மதியம் சிந்தாமணி பகுதியில் கதிரப்பு மண்டபத்தில் எழுந்தருளிய பின்னர் கதிரப்பு திருவிழா என்பது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தைப்பூச திருவிழா, பௌர்ணமி திருவிழாவான இன்று தெப்ப திருவிழா கோலாகலமாக தொடங்கி இருக்கிறது. அதிகாலை மீனாட்சி அம்மன் அமுதா தொட்டில் வாகனத்திலும் சுவாமி வெள்ளி சிம்மாசனத்திலும் பஞ்சமூர்த்தியோடும் எழுந்தருளி விளக்குத்தூண், கீழவாசல், காமராஜர் சாலை உள்ளிய முக்கிய உள்ளிட்ட முக்கிய வீதிகளில் வழியாத பக்தர்களுக்கு அருள் வாளித்தபடி மீனாட்சி அம்மன் கோவிலில் உப கோவிலாக கருதப்படக்கூடிய madurai Mariamman தெப்பக்குளம் பகுதியில் அமைந்திருக்கிற மரதவள்ளி முத்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்தடைந்தார். பின்னர் அங்கு சுவாமிக்கும் அம்மனுக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பின்னர் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளினார். இதனையடுத்து அனுப்பானடியைச் சேர்ந்த இளைஞர்கள் தெப்பத்தேரினை வடம்பிடித்து இழுப்பதற்காக பாரம்பரிய முறைப்படி அழைத்து வரப்பட்டனர். பின்னர் கிராமத்தினருக்கு கோவில் சார்பில் மரியாதை என்பது அளிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து தான் தெப்பத்தேரினை வடம்பிடித்து இழுக்க தெப்பத்தில் வலம் வந்த சுவாமியையும் அம்மனையும் madurai மட்டுமல்லாது அருகில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த பெண்கள், முதியவர்கள், குழந்தைகளும் என ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்கின்றனர். நீர் நிரம்ப காணப்பட்ட தெப்ப குளத்தில் சுவாமியும் அம்மனும் இருமுறை வலம் வந்த நிலையில் சுவாமியும் அம்மனும் மைய மண்டபத்தில் எழுந்தருள்வார்கள். இவ்விழாவில் madurai மண்டல இந்து அறநிலைத்துறை இணை இயக்குனர் செல்லத்துரை, மீனாட்சி அம்மன் கோவில் ஆணையாளர்கள் போன்றவர்களெல்லாம் கலந்து கொண்டனர். பின்னர் இரவு பின் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்ப சுவாமியும் அம்மனும் எழுந்தருளி இரவு அந்த வைபோதம் என்பது நடைபெற்று வருகிறது. இதனால் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் என்பது செய்து வரக்கூடிய அந்த காட்சியினை பார்க்க முடிகிறது. இந்த தெப்ப உற்சவத்தின் போது மட்டும்தான் சுவாமியும் அம்மனும் வெள்ளி சிம்மாசனத்தில் எழுந்தருளினாலும் கூட சுவாமியை விட அம்மன் கூடுதலான ஒரு வாகனமான அவுதா தொட்டி வாகனத்தில் எழுந்தருள்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் தெப்பக்குளத்தில் நீர் நிரம்பி இருப்பதால் தெப்பத்திலும் தீயணைப்புத் துறையினர், காவல்துறையினர் படகு மூலம் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக மாநகர காவல் ஆணையாளர் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.